வணக்கம் மகளே. இருபத்தைந்து ஆண்டுகளில் ஹோம் லோன் ப வாங்கியிருந்தீங்கன்னா, ஸோ பத்து ஆண்டுகளில் அடைக்க முடியுமா? ஸோ அது எப்படி பண் செய்ய செய்கிறது அப்படின்றது நாம் இந்த வீடியோவில் மூலியமாக பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் அரசு தரும் நிவாரணங்களாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி அரசு தரும் அறிவிப்புகளாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி லோனாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்ம சேனலை பின்தொடருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதாவது சொந்த வீடு என்பது பலரோட கனவாக இருக்குது. ஸோ வீட்டையே கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார்னு சும்மாவாக சொன்னாங்க. ஸோ அந்த வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரெண்டுமே வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆனாலும் பல லட்சம் செலவு செஞ்சு வீடை கட்டணும். அதே மாதிரி கல்யாணம் கூட ஓரளவுக்கு பண்ணிக்கலாம்னு பார்த்துக்கோங்களேன். ஆனால் வீடை கட்டுறதுக்கு கண்டிப்பாக லட்சக்கணக்கில் ஆகும். ஸோ இருந்தாலும் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி லட்சக்கணக்கிலையும் பண்ணுவாங்க, கோடிக்கணக்கிலையும் பண்ணுவாங்க. ஸோ இதில் கோடிக்கணக்கில் பண்ணுறவங்க அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுறது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா கோடிக்கணக்கில் வீட்டுக்கே செலவு பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஒரு ஆடம்பர வீடாக தான் இருக்கணும். ஆனால் லட்சக்கணக்கில் அப்படின்றவங்க பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம வாழ்க்கையில் வீடு கட்டி பார்க்கணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளில் நோக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களாம் வந்து லோ லோன் எடுத்தாவது வீடை கட்டிடணும்னு பெருசாக கட்டுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோம் லோன் அப்படின்றது நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ ஆனால் அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அது எப்படி, அதாவது நம்ம எடுக்கிறப்ப நல்லா தான் இருக்கும், ஆனால் அது கட்டுறப்ப தான் கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும் கட்டுறப்ப அதோட கஷ்டம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட அறுபது மாதம் போடலாம், ஸோ ரெண்டு வருஷம் போடலாம், நாலு வருஷம் போடலாம், அந்த மாதிரி பிளான் பண்ணுவோம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கிறதுக்கான வழியும் பேங்க்கே தராங்க. அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா வட்டி விகிதத்தை குறைக்கிற வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தராங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் நீங்கள் தவணை செலுத்தினா குறையும் அப்படின்றது நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதாவது என்ன பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நிதி சுமை ஏற்படுவதாக கூறி பல மாதங்கள், அதாவது பல மாத சம்பளம் வாங்குபவங்களுக்கு தங்கள் வருமானத்தில் பெரிய பகுதி தவணையை செலுத்த வேண்டியதாக இருக்குது. அதாவது நம்ம வந்து ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் இந்த ஹோம் லோனுக்கே நம்ம செலவு பண்ணுறோம். ஸோ மீதமுள்ள தொகையை தான் நம்ம வீட்டுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒரு இறுக்கி பிடிச்ச மாதிரி போயிட்டுருக்கோம். ஸோ லோன் வாங்கி தான் ஆரம்ப நாட்களில் பெரிதும் பெரும்பகுதி வட்டி மட்டுமே செலுத்தி வந்துட்டுருக்க வேண்டிய நிலையில் ஸோ ரீபேமெண்ட் ஸ்ட்ராட்டஜி மூலம் இருபத்தஞ்சி ஆண்டுகள் கடனை பத்து ஆண்டுகளில் அடைக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வட்டியால் ஏற்படும் மன அழுத்தம், உதாரணமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம் லோன் வாங்குறீங்க அப்படின்னா ஸோ எடுத்துக்காட்டுக்கு அதற்கு வட்டி விகிதம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு சதவீதமாக நிர்ணயிக்கப்படும். கடன் காலம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள் என்றால் அது நாற்பதாயிரம் செலுத்த வேண்டியது இருக்கும். ஸோ ஆனால் வந்து ஒரு ஆண்டில் நம்ம நாலு புள்ளி எட்டு லட்சம் செலுத்தியிருப்போம். ஆனால் அது கடன் தொகையில் இருந்து அறு அதாவது அறுபதாயிரத்துக்கு தான் குறைஞ்சிருக்கும். மீதமுள்ள நாலு லட்சமே வட்டி மட்டுமே செல்லும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா நீங்கள் பார்த்தீங்க நோட் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஒரு வருஷத்தில் வந்து இது ஒரு நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. நீங்கள் ஒரு வருஷத்தில் வெறும் அந்த அறுபதாயிரம் மட்டும்தான் நீங்கள் வந்து முதலே கழிச்சிருப்பீங்க. அது வரைக்கும் நீங்கள் வட்டியாக தான் வந்து நீங்கள் கட்டியிருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு நீங்கள் வட்டி தான் தொண்ணூறு, அதாவது மினிமம் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் வட்டியை தான் கட்டுவீங்க அந்த மூணு வருஷத்துக்கு ஆவரேஜ் டியூரேஷன் அப்படின்ற பார்க்குறப்ப. ஸோ இதனால் கடன் தொகை வந்து பார்த்திங்கன்னா குறையவே குறையாது என்று பலரும் மன அழுத்தமாக இருப்பீங்க. ஸோ விரைவில் வந்து கடன் அடைப்பதற்காக ஒரு வழிகள் இருக்குது, ஒரு வழியில் நிறைய வழிகள் இருக்குது. ஸோ வ வருடத்திற்கு ஒரு கூடுதல் மாத தவணை வந்து செலுத்துங்க. ஸோ வருடத்திற்கு ஒரு மாத தவணை கூடுதலாக செலுத்துகிற செலுத்துவதன் மூலம் கடனை விரைவாக அடைக்கலாம். உதாரணமாக நம் மாதம் நாற்பதாயிரம் தவணை வந்து செலுத்தினால் அந்த ஆண்டுக்கு இறுதியில் கூடுதலாக நாற்பதாயிரம் செலுத்துங்க. இதில் நேரடியாக நம் வங்கி கணக்கில் தொகை வந்து குறைய வழியாக இருக்கும். இதனால் மூலம் இருபத்தஞ்சி ஆண்டுகள் கடனை இருபது ஆண்டுகள்லேயே வந்து அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இது இருபது ஆண்டுகளில் அடைக்க முடியும் அப்படின்னு, அதாவது ஒரு மாதம் தானே கட்டுறாங்க, எப்படி இருபது ஆண்டுகள் அப்படின்னாதீங்க. ஸோ அந்த நாற்பதாயிரம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து தான் வந்து நீங்கள் டோட்டலாக முதல்ல கட்டுறீங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டுறது தான் முதல், அது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ எப்படிப்பா ஒரு மாதம் கட்டினாவே வட்டி குறையும் அப்படிலாம் கிடையாது, அதுதான் முதல். ஸோ அதனால் நீங்கள் அந்த வழியை பின்பற்றலாம். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் மாத தவணை அதிகரிக்கும் போது முதல் மாதம் நாற்பதாயிரம் மாத தவணை வந்து செலுத்தினா அடுத்த ஆண்டில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வட்டி குறையும். நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வட்டியை நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸோ நாற்பதாயிரரூவா அந்த வட்டியே வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நாற்பத்தி மூணாயிரம் மாத தவணை செலுத்தும், அதற்கு அடுத்த ஆண்டு நாற்பத்தாறாயிரத்தி இரநூறு. ஒவ்வொரு ஆண்டும் நான் சம்பளத்தை உயர்வதற்கு ஏற்ப மாத தவணையும் கூடுதலாக செலுத்தலாம். இது கடன் கடன் கால காலமான இருபத்தைந்து ஆண்டுகளில் இருந்து பன்னெண்டு ஆண்டுகளாக குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு முறை பின்பற்றலாம். ஒவ்வொரு ஆண்டும் கூடுதல் ஒரு மாத தவணை செலுத்தலாம். அதே போல் ஆண்டுதோறும் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் மாத வட்டி குறையும், குறைய அதாவது மாத தவணை வந்து அதிகரிக்கலாம். ஸோ வட்டி வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இரண்டு முறைகளை பின்பற்றுவதன் மூலம் மாத தவணை பத்து ஆண்டுகளில் முழுமையாக முடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வட்டி குறைக்கிறதுக்கான ஒரு ஷார்ட்டான வழி. ஸோ அந்த ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மக்களுக்கு இந்த ஒரு மாத தவணை அந்த மாதம் மாதம் கட்டுறதே வந்து பெரிய டார்கெட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு மாத தவணை ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இருந்தாலும் அந்த கஷ்டம் நீங்கள் படுறது மூலமாக உங்களுக்கு பத்து ஆண்டுகளோட உழைப்பு மிச்சமாகுது அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ இது மாதிரி த தேவையான தகவலை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலோட பின்பற்றுங்க. நன்றி, வணக்கம், thank you.